நடைபெறுவது இந்தியாவுக்கு இரண்டாவது சுதந்திரம் பெற்றுத்தரும் தேர்தல் என அமைச்சர் ஐ. பெரியசாமி கூறியுள்ளார். 2024 மக்களவை பொதுத் தேர்தலில் திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சச்சிதானந்தம் போட்டியிடுகிறார். அவருக்கு வாக்கு கேட்டு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி ஆத்தூர், பாறைப்பட்டி பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியாவிற்கு இரண்டாவது சுதந்திர போராட்டம் போல் இந்த தேர்தல் நடைபெறுவதாக கூறினார். GST வரி மூலம் மத்திய அரசு 6.5 லட்சம் கோடி ரூபாயை பெற்றுக்கொண்டு மாநில பங்கு தொகையாக 1.5 லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே திரும்ப அளித்திருப்பதாக குறிப்பிட்டார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் 100 நாள் வேலை திட்டம் 150 நாளாக அதிகரிக்கப்படும் என்றும் கூலித்தொகை 400 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் அமைச்சர் ஐ. பெரியசாமி கூறினார்.
தளபதி அவர்கள் அமைத்திருக்கிற இந்தியா கூட்டணி 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவது உறுதி உறுதி என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அது காலத்தினுடைய கட்டாயம், கண்டிப்பா வெற்றி பெறணும். ஏன்னா நீங்க கட்டுற GST வரி 6.5 லட்சம் கோடி 5 ஆண்டு காலத்திலே அதிமுக ஆட்சியில மத்திய அரசுக்கு கட்டியிருக்கிறீர்கள். இந்த 6.5 லட்சம் கோடியில நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த பணம் திரும்பி வந்தது வெறும் 1.5 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி வரல. நமக்கு நம்முடைய மாநிலம் இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது.